நீங்கள் கால்நடைகளை வீட்டில் வளர்க்கும்போது அதுகளுக்கு வீட்டில் கிடைக்கக்கூடிய மரக்கறி கழிவுகள், தோட்டக்கழிவுகளை வச்சு வளர்த்தா அது உங்களுக்கு பசலைகளும் கிடைக்கும். அதன் மூலம் உணவு கழிவுகள் வீணாக போகாமல் ஆடு மாடுகளை வளர்ப்பதன் மூலம் நாங்கள் ஒரு சிறு வருமானத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போது நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு ஆட்டுக்குட்டி ஒன்றை வளர்க்கிறோம். அதற்காக வீட்டில் மிஞ்சி இருக்கும் கழிவு இலைகள் மற்றும் காய்கறி கழிவுகள், எங்களோட முருங்கை தோட்டத்தில் இருந்து கிடைக்கின்ற முருங்கைக்காய்களையும் அவருக்கு வெட்டி வச்சிருக்கிறோம். அவர் இப்போ சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். புல்லு மேய கட்டினது மேய்ஞ்சிட்டு வந்து இப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். இப்போ எனவே நீங்கள் இந்த பாடசாலை மாணவர்கள், வீட்டில் இருப்பவர்கள் ஒரு சிறிய கால்நடையை நீங்கள் உங்கள் வீட்டில் வளர்க்கலாம். வளர்த்தால் அவர்களுக்கான உணவுகளையும் வீட்டில் கழிவுகள் தேங்குறதையும் பசலையாக்க முடியும். அத்தோடு உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவும் அமையும், ஒரு வரு சிறு வருமானமாகவும் இருக்கும். இதை நீங்கள் பின்னேற வேளைகளில் தோட்டப்பகுதிகளிலே மேய்க்கலாம். படிக்கிற மாணவர்களுக்கு அவர்களுடைய பாடசாலை செலவுகள், கல்வி செலவுகள் என்பவற்றை நிவர்த்தி செய்வதற்கும் இது சிறிய வகை ஆடு, ஊரின ஆடு, சின்ன இனம்தான். இதை நாங்கள் இப்போ வளர்த்து கொண்டிருக்கோம். ஒரு கிடாய் ஒன்று இருந்தது, அதை இருபதனாயிரத்துக்கு கொடுத்துட்டோம். இதோட சோடியாக தான் நின்றது. இப்போ இவர் என்னோட மாலை நேரம் நான் மேய்ச்சி போட்டு வந்து இப்போ இவரோட பொழுதுபோக்குக்காக இருக்கிறேன். கட்டி போட்டு இன்றைக்கு கொஞ்சம் முருங்கைக்காய் கழிவுகள் கிடைச்சது, அதை வெட்டி நாங்கள் அந்த பெட்டிகளுக்கு போட்டிருக்கோம். இதுலேருந்து வர புழுக்கையில் பிற மரங்களுக்கு போகலாம். இது ஒரு உணவுச் சங்கிலி மாதிரி அமையும். நாங்கள் இந்த வீதியில் அந்த கழிவுகளை அதுகளை கொட்டுறதால வீதியையும் சுத்தமாக அசுத்தமாகிறது. மற்ற சுகாதார நடைமுறைகள், சுகாதார கேடுகள் ஏற்படுகின்றது. மற்ற உணவு கழிவுகள் நாங்கள் வேஸ்ட்டாக்கிறோம் தானே. எப்படியும் ஒரு வீட்டில் நாலு பேர் இருப்பீர்கள். நாலு பேர் இருந்தால் அந்த கழிவுகளை நாங்கள் வீணாக வழியில் போடாமல், இப்போ நாங்கள் சோறுகள் அதில் மிஞ்சினா அதை விடியவில் கரைச்சி வைப்போம். வைக்க தண்ணியோட பானைகள், புட்டுகள், தோசைகள் அப்படி மிஞ்சிருந்தா மிஞ்சுற கழிவுகளையும் வைக்க வைப்போம். அப்போ அது நான் வீதியில் எறிகிறதால அது நாய்கள் இழுத்து அது சுகாதார சீர்கேடு. இப்போ யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இவ்வாறான சீர்கேடுகள் எல்லா பிரதேசங்கள்லேயும் நடைபெறுகிறது.
அதனால் தொற்று நோய்கள் எல்லாம் பரவக்கூடிய காலம். இனி மழை காலம் என்பதால் இன்னும் அதிகமாக டெங்கு நுளம்புகள தாக்கங்களும் இருக்கும். எனவே நீங்கள் இப்படியான ஒரு சிறிய வகை ஆடுகள், அதாவது பெருமினங்கள் வளர்க்குறதுக்கு பராமரிப்புகளும் கூட மற்ற செலவுகளும் கூட, இவ்வாறான சிறிய வகை கால்நடைகளை நீங்கள் வளர்ப்பதன் மூலம் கழிவு முகாமைத்துவத்தை நாங்கள் செய்ய முடியும். அப்போ அப்போ அதுக்கு இவ்வாறு நீங்கள் ஒவ்வொரு கால்நடை வீடுகளில் வளர்த்து அது உங்களுக்கு நோய்கள் வந்தாலும் அதையும் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். மற்ற ஒரு பொழுதுபோக்கும் மன மகிழ்ச்சியாகவும் இருக்கும். மாலை வேளையில் இப்படியான செயற்பாடுகளில் நாங்கள் ஈடுபடுறதால எங்களுக்கு மனதுக்கும் ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும். எனவே இவ்வாறு நீங்கள் உங்கள் வீடு பகுதிகளில் ஒரு கால்நடையை வளவுங்க. இன்றிலிருந்து அந்த செயற்பாட்டை தொடங்குங்கள். சுற்றுப்புறச் சூழலுக்கு நாம் பாதுகாப்பை ஏற்படுத்தி எமது ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு உறுதி பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். நன்றி.